ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. lingamvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். நிறைய எங்கள் சேனலில் வந்து வாஸ்து சம்பந்தப்பட்ட வரைபடங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. நிறைய தெளிவுகள் புரிகிற மாதிரி குழிப்பொருத்தம், வரைபடத்திற்கு உண்டான 4 மூலைகள், 5G 4C இது மாதிரி சின்ன சின்ன குறிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மெயின் தலைவாசல் உங்கள் வீட்டுக்கு உண்டான வரைபடத்தை நீங்கள் போட்டிருக்கீங்க அல்லது நீங்கள் வீட்டில் வசிச்சுட்டு இருக்கீங்கன்னாக்கா, ஸோ நீங்கள் சின்னதாக ஒரு டயக்ராம் மாதிரி வச்சுக்கோங்க. அதில் உங்கள் வாசல் சரியாக இருக்கா இல்லையா அப்படின்றது பார்க்குறது ஒரு முறை. அப்புறம் பூஜை ரூம் வச்சுருக்கீங்கன்னா எந்த மூலையில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒப்பீடு பண்ணுங்கள். ஸோ அதற்குண்டான ப்ளஸ் மைனஸ், அதற்குண்டான அமைப்பு சரியாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தலைவாசலுடைய அமைப்பு. தலைவாசல் ஒரு வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியம். தலைவாசலில் தான் குரு பகவான் ஆவாகனம் ஆகிறார். ஸோ அப்போ தலை, அதனால தான் வந்து சூரியனுடைய டாமினேஷனில் இருக்கிற தலை அப்படின்றது சரியாக இருக்கணும். அப்போ தலைவாசல் ஒரு வீட்டுக்கு சரியாக அமைந்து விட்டோமேயானால் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருப்பார்கள். இப்போ பாருங்க, அந்த தலைவாசலுடைய அமைப்பு உங்கள் வரைபடம் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அதோட ஒப்பீடு பண்ணுங்க. இப்போ உதாரணத்திற்கு உங்கள் வீடு வந்து கிழக்கு பார்த்துருக்கு, east ஃபேஸிங்கில் இருக்குது, main door east facing. So இந்த கிழக்கு பார்த்ததுக்கு ஈசான மூலை, அக்னி மூலை முன் முகப்பில் வரும். நீங்கள் ஏதாவது புரியலைன்னா 1க்கு 2 தடவை நீங்கள் போட்டு பாருங்கள், எளிமையாக புரியும். ஸோ கிழக்கு பார்த்த வீடு east ஃபேஸிங், ஈனா east, east west north south. So இப்போ பாருங்கள், இது east west north south அப்படின்ட்டு, north east west south. அந்த நியூஸுங்கிறது நாலா பக்கத்தில் இருக்கிற தகவல்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து உங்களுக்கு வர்றது வந்து ஈசான மூலை முன்னாடி வரும். கிழக்க பார்த்த வீடு, யாரெல்லாம் கிழக்கு பார்த்து இருக்கீங்களோ அந்த வீட்டுக்கு உண்டான அமைப்பில் கிழக்க பார்த்த வீடு ஈசான மூலை அக்னி மூலை வரும். ஸோ அதில் வந்து இந்த கண்டதில் பாதியில் இவ்வளோதாங்க. இதில் எங்கே வேணாலும் உங்கள் தலைவாசல் இருக்கலாம். தலைவாசல் கிழக்க பார்த்து 30 அடி இருக்குன்னா 15 அடியில் இங்கே எங்கே வேணாலும் தலைவாசல் இருக்கலாம். ஒரு சின்ன குறிப்பு தான் இது. ஸோ இப்போ கிழக்க பார்த்த வீடு வச்சுட்டோம். ஸோ இப்படி இருக்கு, இது இருக்கலாம். அப்போ இந்த பக்கம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சரி, இப்போ இருக்கு சார், என்ன பண்ணலாம்? சித்திரை மாதம் பிறந்துருச்சு. ஸோ நல்லா விசுவாவசு வருடம் உங்களுக்கு நிறைய சொர்ணமும் பொருளும் ஆரோக்கியமும் வந்து சேரப்போகுது. இதிலிருந்து இது மாற்றி வைக்கிறது ஒன்றும் பிழை கிடையாது. தவறாக இருக்கிறது உங்களை இந்த பூமி சுட்டி காமிச்சு கொண்டே இருக்கும். அதனால் இதிலிருந்து இது மாற்றி வச்சுக்கோங்க.
கிழக்க பார்த்த வீடு. வடக்க பார்த்த வீட்டில் இருக்கிறவங்க இது north ஃபேஸிங். வடக்குன்னா புதன் குபேரத்துக்கு பொருளை கொடுக்கும், வியாபாரத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இது வந்து வடகிழக்கு ஈசான மூலையும் வாயு மூலையும், north east டும் வாயு மூலையும் முன்புறத்தில் வரும். அப்போ இதில் வந்து இந்த பகுதியில் இருக்கலாம், ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து நீங்கள் இந்த பகுதியில் இருக்கலாம். அப்போ வாயு மூலையில் இருக்கக்கூடாது, இவ்வளோதான். உங்கள் வீட்டை நீங்கள் வந்து ஒரு கட்டம் போட்டுட்டீங்கன்னாக்கா ஈஸியாக இந்த சீரியல் பார்க்குற நேரத்துக்கு நீங்கள் வந்து இது ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு டிக் போட்டிருக்கிறேன். ஸோ டபுள் டிக் இருக்கிறதெல்லாம் இருக்கலாம், ஓகே. அதில் இன்னும் ஷார்ப்பு அப்படின்னு சொன்னோம்னாக்கா இன்னொரு கலர் போடுறேன் பாருங்க. கிழக்கா பார்த்த வீட்டிற்கு உச்சஸ்தானம்ங்கிறது இது, இதுவும் உச்சஸ்தானம். அதில் கண்டதில் பாதி. ஸோ இதில் பாதி, அதில் கண்டதில் பாதி. இதில் 9 எல்லாம் பிரிக்காதீங்க. சூரியன் சந்திரன் செவ்வாயில் வைக்கணும், புதன் குரு சுக்கிரனில் வைக்கணும், சனி ராகு கேது, அதுக்கு போயே போகாதீங்க. டபுள் டிக்குங்கிறது ரொம்ப சிறப்பு, இது சிறப்பு. இப்போ வந்து கிழக்கு வடக்கு பார்த்துருக்கோம். மேற்கு, மேற்குங்கிறது உங்களுக்கு என்ன இருக்கணும், எங்கே இருக்கணும், எங்கே இருக்கக்கூடாது. மேற்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையும் கன்னி மூலையும் முன்முகப்பில் வரும். அப்போ வாயு மூலையில் இருக்கலாம், ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கலாம். ஸோ வாயு மூலைங்கிறது இந்த பகுதியில் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இதில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் கன்னி மூலையில் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம ஆரோக்கியம் எல்லாம் தடைபடும், மிஸ்டேக்காக போயிடும். அதில் நுணுக்கம்னு எடுத்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கலாம். வாயு மூலையில் இந்த பகுதி மூலையில் இருக்கலாம். இப்போ வந்து தெற்கு பார்த்து வந்துடுறோம். south ஃபேஸிங்கில் இருக்கிறது தெற்குக்கு உண்டான தென்முக கடவுள் முருகப்பெருமானுக்கு உண்டான திசை. ஸோ அக்னி மூலையும் கன்னி மூலையும் முன்புறத்தில் வரும். ஸோ இதில் எங்கே இருக்கலாம் அப்படின்னா இந்த இடத்த பகுதி இருக்கலாம், இந்த பகுதி இருக்கக்கூடாது. அப்போ இந்த பகுதி முழுவதும் இருக்கலாம். அதில் நுணுக்கம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா எந்த பகுதி அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த பகுதியில் தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல் பொன்முட்டை சேரும். அப்போ வந்து கிழக்க பார்த்த வீட்டிற்கு 1 2 ஒட்டி வந்துடும். அதனால தான் ஈசானத்திற்கு உண்டானவருக்கு குரு பகவானுக்கு உண்டான அமைப்பு வாயு மூலையில் இருக்கலாம். தெற்க பார்த்த வீட்டிற்கு கன்னி மூலை முழுச மேற்கு பக்கமும் தெற்கு பகுதியிலையும் இருக்கக்கூடாது, அக்னி சார்ந்து இருக்கணும். அதில் கண்டதில் பாதி. ஸோ தலைவாசலுக்கு உண்டான அமைப்பு இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பூஜை ரூம் பார்ப்போம்.
இப்போ பூஜை அறை. ஸோ ஒரு வீட்டில் வந்து தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறதுக்கு உண்டான ஒரு இருப்பிடம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு சிலர் பெரிய வீடு கட்டிடுவாங்க, பூஜை கபோர்டில் வச்சுக்குவாங்க. இந்தியாவிலேயே கர்நாடகாவில் தான் வந்து பெரிய வீடு கட்டினாலும் சரி, சின்னதாக ஒரு 400 சதுரடி கட்டினாலும் பூஜை அறையுடன் வீடு கட்டுறாங்க. உங்களுக்கு எப்படி சாமி தெரியும்? நிறைய வரைபடங்கள் கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்கிறவங்க எங்ககிட்ட வாங்குவாங்க. ஸோ ஈவன் ஓசூரில் இருக்கிறவங்க கூட வந்து இந்த வரைபடம் அமைக்கும் போது பூஜை அறை இன்சிஸ்ட் பண்ணி மஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கல்ச்சர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இப்போ பூஜை அறையுடன் கேட்குறாங்க. இப்போ உங்கள் வீட்டை வந்து நீங்கள் அந்த மாதிரி கட்டியிருக்கீங்களா? அது எந்த பகுதியில் இருக்குது? எங்கே வேணாலும் சாமி தெய்வம் உங்களுக்கு இருந்து அருள் பாலிக்கும். இருந்தாலும் அதற்குண்டான இடத்த கொடுத்தோம்னா தானே நல்லது. கண்ணு லேசாக கொஞ்சம் விலகி இருந்தால் என்ன சொல்கிறோம்? மாறுகண்ணுன்னு சொல்கிறோம். கை கொஞ்சம் லேசாக சாட்சி நடத்தோம்னா அந்த பையனை குறிப்பிட்டு ஏதோ ஒரு பேரை சொல்லி கூப்பிட்றோம். ஸோ அதனால் வந்து நாம் வந்து அதற்குண்டான இறைவன் ஒரு இடத்துல இருக்கணுங்கிறதுக்கு உண்டான அமைப்புக்கு இடம் கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் வாஸ்து. வஸ்திரத்தை எடுத்து நம்ம வந்து உடுத்திக்கிட்டோம்னா வாஸ்து. நாற்காலி மரங்கள்லாம் இருக்குது, மரத்தை எடுத்து நம்ம சேர்த்துட்டோம்னா அது பெஞ்சாவோ நாற்காலியாவோ ஏதோ ஒரு டேபிளாவோ மாறிடும். ஸோ அப்போ வந்து வாஸ்துங்கிறது என்ன? ஸோ அதற்குண்டான இருப்பிடம் வந்து பஞ்சபூதங்கள் வர்றதா. இப்போ ஒரு வீடு, உங்கள் வீட்டுக்கு உண்டானது கிழக்கு பார்த்த வீடு, ஈசான மூலை, அக்னி மூலை முன்புறத்தில் வரும். ஸோ இந்த கிழக்க பார்த்த வீட்டிற்கு எந்த பக்கம் பார்த்திருந்தாலும் பூஜை அறை அப்படின்னு எடுத்தோம்னாக்கா நீங்கள் வந்து ஈசான மூலை, இதுதான் வந்து வடகிழக்குங்கிறது ஈசான மூலை, இது வாயுமூலை, கன்னி மூலை, அக்னி மூலை, இது பிரம்மஸ்தானம். இப்போ கிழக்க பார்த்த வீட்டிற்கு இதில் பெட்ரூம் நீங்கள் ஒரு காரணத்திற்கு இங்கே போடுறீங்கன்னா அதை சார்ந்து இந்த இடத்துல பூஜை இருக்கலாம், இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம். பிரம்மஸ்தானத்தில் பூஜை அறை இருக்கிறது ரொம்ப பலம். இன்னும் ஒரு நுணுக்கமான ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிழக்க பார்த்த வீட்டிற்கு பூஜை அறை தென்மேற்கு சார்ந்து வைங்க. ஏன்னா இந்த வழியாக தெய்வ சக்திகள் இப்படியே உள்ளே வரும். கிழக்க பார்த்த வீட்டிற்கு தெய்வ சக்திகள் உள்ளே வரும், இப்படி வந்து இங்கே தங்கும். ஆனால் நீங்கள் பூஜை அறை இங்கேயே வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, வைக்கக்கூடாதுன்னு இல்லை. அது கிரகம்லாம் நான் பார்ப்பேன், குரு உச்சம் பெற்றிருந்தா இங்கே வைங்க, குரு ஆட்சி பெற்றிருந்தா இங்கே வைங்கன்னு சொல்லுவோம். அது செகண்டரி. ஃபஸ்ட்டு வந்து பூஜை அறை இங்கே இருக்கிறத விட இந்த பகுதியில் இருக்கிறது பலம். இப்போ வந்து வடக்க பார்த்த வீட்டிற்கும் முன்முகப்பில் இருக்கிறத விட கன்னிமூலை சார்ந்து இருக்கலாம். மேற்க பார்த்த வீட்டிற்கும் தெற்க பார்த்த வீட்டிற்கும் ஈசான மூலையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஈசானம் சார்ந்து இருக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து அதுக்காக கிழக்க பார்த்த வீட்டிற்கும் வடக்க பார்த்த வீட்டுக்கும் வைக்கக்கூடாதுன்னு இல்லை.
இப்படி அமைப்பில் இருக்கிறதுக்கு நீங்கள் இப்படி வச்சுக்கலாம் அப்படின்றது. அதாவது கிழக்க பார்த்த வீட்டிற்கும் வடக்க பார்த்த வீட்டிற்கும் இந்த தெய்வ சக்திகள், பிராண சக்திங்கிறது இப்படியே வந்து விரிவடைஞ்சு இங்கே வந்து கூமுலேட்டாக பெருசாக வரும். இந்த காற்று உங்களுக்கு அதே மாதிரி வந்து தண்ணியிலேருந்து கரண்ட்டை உற்பத்தி ஆகுற மாதிரி இது ட்ராவல் பண்ணி போகும்போது அது வந்து விரிவடையும். ஸோ ஒரு சிலர் வந்து உட்கார்ந்து பூஜை பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் கன்னி மூலையிலேயே பூஜையை வச்சுக்கலாம். ஈசான பூஜை வைக்கிறவங்க வந்து குரு அதிகாரம் பெற்றிருக்கிறவங்கள வச்சுக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் ஜாதகம் நாங்கள் வந்து நிறைய பேருக்கு நாங்கள் வந்து பிளான் போட்டு கொடுக்கும்போது அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருக்காரா, ராக அதிகாரமாக, ராக திசை நடக்குதா அப்படின்றதெல்லாம் பார்க்குறது உண்டு. அப்போது உங்கள் வீட்டினுடைய அமைப்பில் வந்து கிழக்கு வடக்கு பார்த்தவங்க தென்மேற்கு சார்ந்து வச்சுருக்கீங்க, பூஜை அறையாக வச்சுருக்கீங்க, சிறப்பு. east ஃபேஸிங்கில் சாமி வச்சுருக்கீங்க, சிறப்பு. அக்னி மூலையிலையும் வாயு மூலையிலையும் பூஜை அறை கண்டிப்பாக வைக்காதீங்க. ஈசன் பாகத்தில் ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான், இந்த மூலையில் வைங்க. விரிவடைகிற இடம் ராகு போர் கொடுப்பார்களே, தென்மேற்குக்கு உண்டானவர் ராகு, இந்த மூலையில் வைங்க, ரொம்ப சிறப்பு. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து மெயின் டோர் தலைவாசலும் பூஜை அறையும் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. நிறைய பிளான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி 2 பார்த்துருக்குறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு வீடு கட்ட போகிறீங்க சார், அது மாதிரி அந்த சுச்சுவேஷன் இல்லை நாங்கள் பிளாட்டு வாங்க போகிறீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து என்னென்ன செய்து கொடுக்குறோங்கிறது சொல்கிறேன். முதல் நாங்கள் வந்து பிளான் போட்டு கொடுக்குறோம். வாஸ்துபடி வந்து நாங்கள் ஜாதகம் பார்த்து குழிப்பொருத்தம் பார்த்து பிளான் அமைச்சு கொடுக்குறோம். இல்லை சார் எங்கள் கான்ட்ராக்டர் போட்டு கொடுத்துருக்காரு, என் பையனே சிவில் இன்ஜினியர் தான், நீங்கள் செக் பண்ணி கொடுப்பீங்களா? செக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே முழுவதுமாக நாங்கள் வந்து எப்போவுமே இந்த வரைபடத்தில் video பேசுகிற மாதிரி பேசி கொடுக்குறோம். ஸோ தேவைன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து பிளானை நீங்கள் அனுப்பி வச்சு ஆன்லைன்லேயே கேட்டு வாங்கிக்கலாம். அடியன் இருக்கிறது மதுரையில் இருக்கேன். வரைபடம் முழுவதும் நாங்கள் அமைக்கிறதுக்கு எங்கள் அலுவலகத்தில் ஒரு 10 இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள ஆட்டோ கேட்டில் வச்சு தான் வந்து சரியாக வாஸ்துபடி குழி பொருத்தம் பார்த்து அமைக்கிறோம். தேவைக்கு நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த video உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் வந்து அனுப்பி அவங்களுக்கும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.